Pineapple chicken curry தயார் செய்யும் விதம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் சிக்கன் பீசஸ், பைனாப்பிள் ஜூஸ் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வைங்க. அடுத்து ஒரு பேனில் தனியா, காய்ந்த மிளகாய், மைசூர் பருப்பு, ஜீரகம் போட்டு நல்லா வறுத்து, இது கூட எள்ளு போட்டு வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடித்து வைங்க. அடுத்து ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஊற வைத்த சிக்கன் பீசஸ் போட்டு மஞ்சள் தூள், கறிவேப்பிலை போட்டு மிக்சி ஜாரில் பொடித்த பொடி போட்டு பைனாப்பிள் ஜூஸ் ஊற்றி நல்லா குக் பண்ணுங்கள். இந்த கிரேவி கெட்டியாகி வரும்போது உப்பு டேஸ்ட் செக் செய்து லாஸ்ட் தேங்காய் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக பைனாப்பிள் சிக்கன் கறி ரெடி.
టేస్టీగా ఉంటుంది.